எங்களுக்கு வறுமையை போக்கும், எங்களுக்கு செல்வத்தை தரும், நாங்கள் பேசுறதை அறிந்து கொள்ளும் அப்படி நாங்க நம்பல, நம்ப கூடாது. அதாவது முத முதல்ல கட்டப்பட்ட ஆலயம் காபா என்று நாங்கள் நம்புறோம். முஸ்லிம்களாக எங்க நம்பிக்கைப்படி கடவுளை வணங்குவதற்காக உலகத்திலேயே முதலில் எழுப்பப்பட்ட ஆலயம் காபா. முதல்ல எழுப்பப்பட்ட ஆலயத்துல போய் ஒரு தடவை கடவுளை வழிபட்டுட்டு வா, இதுதான் கட்டளையே தவிர அது கடவுள் கிடையாது. அது ஒரு கல். இப்போ நாங்க தெளிவா சொல்றோம். ஆனா சிலை வழிபாடு செய்யக்கூடிய நீங்க இது ஒரு சாதாரண கல்லுன்னு சொல்ல முடியாது. இப்ப நாம காபா இப்ப சொல்றோம், காபா ஒரு கல், அதுக்கு ஒரு சக்தியும் கிடையாது. அது நாங்க பேசுறது விளங்காது, எங்களுக்கு எதுவுமே செய்யாது. இப்படி நாங்க சொல்றோம்ல, சொன்ன வழிபடலன்னு அர்த்தம். இப்படி வந்து கடவுள்னு நினைத்தவர்களால் சொல்ல முடியாது. நாங்க கடவுள்னு நினைச்சிருந்தோம்னு சொன்னா அதைத்தான் நாங்க வழிபடுறோம்னு சொன்னா இந்த மாதிரி தெளிவாக நாங்க சொல்ல முடியாது. அப்ப இப்போ உமர் உமர் என்ற ஒரு இரண்டாவது ஜனாதிபதி, நபிகள் நாயகத்துக்கு அடுத்து அபுபக்கர் ஆட்சிக்கு வர்றாரு, அவருக்கு அடுத்து உமர்னு வர்றாரு. நபிகள் நாயகத்துடைய இரண்டாம் தரத்தில் உள்ள சீடர். அவர் என்ன பண்றாரு, காபா விட்டு நின்று சொல்றாரு, நீ ஒரு கல், நீ ஒரு கல் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும் சொல்லிட்டு தான் அவர் என்ன செய்யறாரு, அதுல போய் வழிபாடு நடத்துறாரு. அப்ப அதை நாங்க கடவுள்னு நினைக்கவே இல்லை, நினைக்க கூடாது. ஒரு முஸ்லீம் நினைச்சானா Islam த்துக்கு போயிருவான். அது வழிபடுறதுக்குரிய முத முத கட்டப்பட்ட ஒரு ஆலயம், அவ்வளவுதானே தவிர அதுக்கு எந்த விதமான கடவுள் தன்மையோ அம்சமோ கிடையாது. அதுக்கு வழிபாடும் கிடையாது. அதை நாங்க கும்பிடுறது கிடையாது. அங்க இருந்து கொண்டு அல்லாஹ்வை கும்பிடுறோம். அதான் வேற. இந்த அங்கே கொடுங்க, கேளுங்க.
அது நீ சொல்றதை ஒத்துக்கிட்டானே. அந்த திரு இந்தியாவில் இருக்கிறவங்க மேற்கு நோக்கி தொழுவுறீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்காரங்களும் ஒரு ரவுண்டா இருந்து அந்த காஃபா கல்லை நோக்கி தானே தொழுவுறீங்க. உலகத்திலிருந்து எந்த இது இருந்தாலும் அதனுடைய அமைப்பு ரவுண்டா வச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு நாடுகளையும் ஒவ்வொரு வழியில இருந்தாலும் ஆனா நோக்கி இருக்கிறது அந்த நீங்க நீங்க கும்பிடக்கூடியது அந்த காஃபா கல்லு இதுதானே, ஒரு இதுதானே. இந்தியாவிலிருந்து மேற்கு நோக்கி தொழுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாடுகளில் இருந்தும் தொழுவக்கூடிய டைவர்ஷன் வந்து அந்த நீங்க அந்த இதுக்கு முதல் முதல்ல சொன்னீங்களே இறைவனால் இறக்கப்பட்ட கல் அப்படின்னு சொல்றீங்களே, அதை தானே நோக்கி தொழுகிறீங்க.
ஆமா,
நாங்க சிலையா வடிச்சிருக்கோம், நீ அந்த கல்லை வந்து கல்லா வச்சிருக்கீங்க.
அதாவது உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீமுமே காபாவை நோக்கி தான் தொழுகிறோம் இன்னைக்கும். இப்ப நம்ம மேற்க நம்ம நோக்கிறோம்னு வைங்க, இந்தியாவுக்கு மேற்க காபா இருக்குது, அதனால முஸ்லீம்கள் மேற்க தொழுகிறாங்க. வேற நாடுகள்ல இருக்கிறவங்க கிழக்க தொழுவாங்க, அவங்களுக்கு கிழக்க இருக்கும் காபா. இன்னும் சில நாள்ல இருக்கிறவங்க வடக்க தொழுவாங்க, தெற்க தொழுவாங்க. காபா மையமா வச்சு இப்படி இருக்கிறவர்கள் இப்படி தொழுவாங்க, அப்படி இருக்கிறவர்கள் இப்படி தொழுவாங்க, இந்த பக்கம் இருக்கிறவங்க இப்படி தொழுவாங்க, இந்த பக்கம் இருக்கிறவங்க இப்படி தொழுவாங்க. இதுதான் உண்மை. அவர் என்ன கேட்கிறாரு, எங்க இருந்தாலும் அதைத்தான் நோக்குறீங்க, அதைத்தானே வழிபடுறீங்கன்னு திரும்பவும் என்ன செஞ்சாரு, அதை தான் அவர் கேட்கிறாரு. நான் என்ன சொல்றேன், ஒரு நோ எதையாவது நோக்கித்தான் ஆகணும். ஒன்றையும் நோக்காமல் ஒரு மனிதன் இருக்க முடியுமா?
இப்ப நீங்க என்னைய நோக்குறீங்க, நான் உங்களை நோக்குறேன். உன்னையும் நோக்காம ஒண்ணு காட்டுங்க பார்ப்போம். எதையாவது ஒன்றை நோக்காத ஒரு நிலை கிடையாது. மனிதன் என்று சொன்னால் அவன் என்னத்தையாவது நோக்கித்தான் ஆகணும். எதையாவது நோக்குறதுக்கு பதிலா உலகத்தில் எழுப்பப்பட்ட முதல் ஆலயத்தை நோக்கு, அந்த ஒன்றுக்குத்தான் நோக்குறோமே தவிர கடவுள் என்று நினைப்பது என்பது வேறு, ஒன்றை நோக்குவது என்பது வேறு. நீங்க என்னை நோக்குறீங்க, என்னை கும்பிடுறீங்கன்னு அர்த்தமா? நான் உங்களை நோக்குறேன், உங்களை வழிபடுறேன்னு அர்த்தமா? ஒன்றை நோக்குவது என்பது வேறு, கடவுள் நினைச்சுக்கிட்டு நோக்குறது என்பது வேறு. இப்ப சிலை வழிபாடு நடத்தும் போது அதை கடவுள் நினைச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன செய்யறோம், பண்றோம். அவரை காணிக்கை செலுத்துறோம், நம்ம குறைய தீக்குவார்னு நினைக்கிறோம். அப்படி நினைக்கிறது அந்த மாதிரி நம்பிக்கை. அதை நான் வந்து விமர்சிக்க வரல. முஸ்லீம்கள் நாங்க அப்படி செய்யறது இல்லை. காபாவை நோக்கினாலும் காபா என்பது ஒரு யூனிஃபார்முக்காகத்தான். எல்லாம் ஒரே ஒரு பள்ளிவாசல்ல போய் நின்றுகிட்டு ஒருத்தர் இப்படி ஒருத்தர் இப்படி இருந்தாருன்னா அசிங்கமா இருக்கும். ஒரு யூனிஃபார்ம் ஒரு ஒழுங்கு வரணும்னு சொன்னா எதையாவது ஒரு பக்கத்தை நோக்கி தான் ஆகணும். அப்படி மேல இருந்து ஆகாயத்திலிருந்து பார்த்தா அந்த ரவுண்ட் ரவுண்டா அந்த காட்சி இருக்கும், தொழக்கூடிய காட்சி. அதுக்காக வேண்டிதான் நோக்குறமே தவிர நோக்கிறது உண்மை, ஆள வழிபடலை. ஒரு திசை வேணும், ஏதாவது ஒரு பக்கம் தான் நோக்க முடியும். ஒரே பக்கமா திரும்பினால் ஒரு ஒருமைப்பாடு கிடைக்கும், ஒரு யூனிட் கிடைக்கும், ஒரு ஒழுங்கு கிடைக்கும். அதுக்குத்தானே தவிர இப்போ அடிச்சு சொல்றோம், அது எல்லாரும் நாங்க நோக்குனாலும் அது கடவுள் இல்ல, அதுக்கு ஒரு சக்தியும் இல்ல, அது எங்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. காபா என்ற அந்த ஆலயம் எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது என்று இவ்வளவு தெளிவா சொன்ன பிறகு எப்படி வழிபாடுன்னு சொல்ல முடியும்? இவ்வளவு தெளிவா அறிவிக்கிறோம். எல்லாரும் சொல்லுவாங்களே, எல்லா முஸ்லீம் சொல்லுவாங்க, அது ஒரு கடவுள் இல்ல, அதுக்கு ஒரு சக்தியும் இல்ல, அதை நோக்குமாறு கடவுள் கட்டளை இருக்கிறார், அதனால நோக்குறோம், அவ்வளவுதான், அதுக்கு ஒண்ணும் கிடையாது.
நான் தர்மராஜன், திருப்பத்தூர்ல ஆட்டோ டிரைவரா இருக்கேன். காபாவுக்கு ஒண்ணுமே சக்தி இல்லை. நீங்க குறிப்பா அதை ஏன் ஏழு ரவுண்ட் அடிக்கிறீங்க? ஆறு ரவுண்ட் அடிக்கலாம்ல, இல்லை எட்டு ரவுண்ட் அடிக்கலாம்ல? காபாவை சுத்தி ஏன் சார் ஏழு ரவுண்ட் அடிக்கிறீங்க?
சரி. அதாவது காபா என்ற அந்த ஆலயத்தை வந்து ஏழு தடவை சுற்றி வலம் வருவார்கள். ஏன் ஏழு எட்டு ரவுண்ட் அடிச்சா என்ன அவர் வந்து கேட்கிறாரு. சரி, அவர் சொன்னபடி எட்டு அடிச்சோன்னு வைங்களேன், நீங்க ஒரு ஆள் எந்திரிச்சு ஒன்பது அடிச்சா என்னன்னு கேட்பீங்க. கேட்பீங்களா இல்லையா? ஒன்பது அடிச்சுட்டு வைங்க, ஏன் அதை பன்னெண்டாக்குனா என்ன அதை கேட்பீங்க. இதுக்கு வந்து எந்த நம்பரை சொன்னாலும் முன்னொரு கேள்வி வரும். ஒரு தடவை அடிச்சா ஏன் ரெண்டு தடவை அடிக்கிறேன்னு கேட்கலாம், ரெண்டு ரவுண்ட் அடிச்சா ஏன் நாலு அடிச்சா என்னன்னு கேட்பீங்க, அஞ்சு அடிச்சோம்னா ஏன் ஏழு அடிச்சா என்னன்னு கேட்பீங்க. அப்ப எந்த நம்பரை சொன்னாலும் ஒரு கேள்வி வரும். இதுல நம்ம என்ன பண்ணணும்? இறை தூதர் நபிகள் நாயகம் ஏழு முறை அடிக்க சொன்னார், அதனால அடிக்கிற முடிஞ்சு வச்சுக்காத. இதுக்கு நம்ம சொல்ல முடியாது. எந்த நம்பரை சொன்னாலும் கேள்வி வரும்னா ஒரு நம்பரை சொல்லித்தான் ஆகணும். ஒரு கேள்வி வராத ஒரு நம்பர் சொல்லுங்க, அதை வச்சிருவோம். ஒரு நம்பரை சொன்னோம்னா மறு கேள்வி வராது, அப்படி ஒரு எண் இருக்குதா? நூறுண்டா கூட விடுவீங்களா? அதுல நூறு நூத்தி ஒண்ணு வச்சா என்ன அப்படின்னு கேட்கத்தான் செய்வீங்க. அப்ப இது வந்து கேள்வியில இருந்து தப்பிக்க முடியாது. எதுல இருந்து தப்பிக்க முடியாது அதுல கேள்வி கேட்கக்கூடாது. அதான் அதுல உள்ள விஷயம்.
இறைவன் எங்கும் நிறைந்தவன் என்று எல்லா சமயங்களும் கூறு கூறுகின்றன. என் பேர் கவிதா, நான் காரைக்குடி. இறைவன் நான் டென்த்து படிக்கிறேன். இறைவன் எங்கும் நிறைந்தவன் என்று எல்லா சமயங்களும் சொன்னாலும் வழிபடும் போது மனம் ஒரு நிலையில் பதிவதற்காக கடவுளை உருவகம் கற்பித்து நாங்கள் வணங்குகிறோம். அதன் மூலம் மனம் ஒரு இலக்கை நோக்கி வணங்குகிறது. நீங்களோ அகண்ட பெருவெளியில் ஒரு இலக்கு இல்லாமல் தொழுகிறீர்கள். இதில் மனம் ஒருமைப்படுமா?
ரொம்ப அற்புதமான கேள்வி, கேட்க வேண்டிய கேள்வி. இதுவரைக்கும் ஒரு நிகழ்ச்சியிலும் கேட்கப்படாத கேள்வி. நல்ல கேள்வி. இத்தனை ஊர்ல நடத்தின நிகழ்ச்சியில இது கேட்க வேண்டிய கேள்விதான், யாரும் கேட்கல. நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, நம்ம கடவுளை வழிபடுறோம். கடவுளை வழிபடும் பொழுது ஏதாவது ஒரு முன்னாடி இருந்தா தான் ஒன்றிணைந்து வழிபட முடியும். என்னமாச்சும் ஒரு முன்னாடி இருக்கணும். ஒண்ணும் இல்லாம நின்றுகிட்டு ஒன்றிணைந்து ஒரு ஓர்மைப்பாடர் வணங்க முடியும்னா அது எப்படி முடியும்? எங்க இந்து மதத்துல எல்லாம் வந்து முன்னாடி கடவுளை வச்சுக்கிறோம், அது நினைக்கும் போது ஒரு ஈடுபாடு எங்களுக்கு வருது. நீங்க என்ன பண்றீங்க, ஒண்ணும் இல்லாம வெறும் வெளியில் நின்றுகிட்டு கடவுளை வணங்குனீங்கன்னா அது எப்படி ஒரு ஓர்மைப்பாடு வரும் அப்படிங்கிறதுக்கு நல்ல கேள்வி. இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம நடைமுறையில பார்க்குவோம். முஸ்லிம்களுக்கு ஓர்மைப்பாடு வந்து இருக்குதா இல்லையா? அதுக்கு பதில் என்னன்னு கேட்டா எப்படி வரும் என்பதை விட வந்து இருக்குதா இல்லையான்னு பார்க்கணும். எப்படி வந்திருக்குது? பள்ளிவாசல்ல ஒரு முஸ்லீம் தொழுகிறான்னு வைங்க, தொழுதாருன்னு சொன்னா இடி விழுந்தாலும் திரும்ப மாட்டாரு. நீங்க பள்ளிவாசல் பார்க்கலாம், ஒண்ணுமே இல்லதான், ஓர்மைப்படல நீங்க நினைக்கிறீங்க. ஓர்மைப்பட்டதுனாலதான் தொழுகையில் நிற்கும் போது திரும்பி பார்க்க மாட்டாரு, திரும்ப மாட்டாரு. வெளியில நடக்கிற என்ன நடந்தாலும் கலவரம் மாதிரி இருக்கும், அவர் பாட்டு தொழுகிட்டே இருப்பாரு. தொழுக முடிகிற வரைக்கும் அவர் அங்கிட்டு இங்கிட்டு திரும்ப மாட்டாரு. அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஈடுபடுறாருன்னு சொன்னா வெளியே போக மாட்டாரு, எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட மாட்டாரு. வாயில மிட்டாய் போட்டு சப்பிட்டு இருக்க மாட்டாரு, ஒண்ணும் பண்ண மாட்டாரு. அப்ப பக்கத்துல ஒருத்தர் நிப்பாரு, ஒழுங்கா நில்றா அப்படி அதுவும் செய்ய மாட்டாரு. நின்றாருன்னா நின்றதுதான். அதே நேரத்துல முன்னாடி ஒண்ணு வைத்திருக்கிறோம்னு சொல்றோமே, வைத்திருக்கும் போது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஒழுங்கா எங்க பாடுறா என்ன சொல்றாங்களா இல்லையா? ஓர்மைப்பாடு என்பது நம்ம நினைச்சோம்னா எதுலையும் கொண்டு வர முடியும். ஓர்மைப்பாடு வந்து முன்னாடி ஒண்ணு இருந்தா தான் வரணும்னு இல்ல. ஒரு சூப்பர் பவர், நான் சொன்ன ஏற்கனவே கடவுளை பத்தி, அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் பவரை நாம கும்பிடுறோம். அப்படிப்பட்டவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, எல்லா ஆற்றலும் பெற்றவருடைய கண்காணிப்பு நம்ம மேல இருக்குது அப்படின்னு நினைச்சோம்னு சொன்னா ஒண்ணும் இல்லாட்டாலும் ஓர்மைப்பாடு வரும், வந்து கொண்டு இருக்கிறது. முஸ்லிம்கள் நாங்க தொழக்கூடிய அந்த தொழுகையில அப்படி ஒரு ஓர்மைப்பாடு நீங்க பார்க்கணும். பள்ளிவாசல்ல வந்து கொஞ்சம் பார்க்கணும், தொழுகிறாங்க இல்லையா, அந்த அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ குனியும் போது எல்லாம் ஒரே மாதிரி குனிவாங்க, ஒரே மாதிரி எந்திரிப்பாங்க, ஒரே மாதிரி நெற்றியை நிலத்துல வைக்குவாங்க. அப்படி ஒரு ஓர்மைப்பாடுனா அப்படி ஒரு ஒருமைப்பாடு, எதை பத்தியுமே அவங்களுக்கு கவலை இருக்காது. அப்படி வழிபடக்கூடிய ஒரு காட்சியை நீ கண்ணால பாக்குறீங்க. இது ஒரு அம்சம், முன்னாடி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டா, கடவுளுக்காக ஓர்மைப்பாட்டுக்காக நீங்க முன்னாடி வைக்கணுங்கிறீங்க. சரி, வச்சுக்கிருவோம். வைப்பதாக இருந்தால் யாரு கடவுளோ அவருடைய தகுதிக்கு தகுந்தவாறு ஒன்றை தான் நீங்க வைக்க முடியும். இப்ப என்னைய வந்து நீங்க நினைச்சுக்கிறதுக்காக வேண்டி என்னைய விட ஒரு மோசமான ஒரு வடிவத்துல என்னைய நீங்க வரைஞ்சு வச்சுக்கிட்டு வச்சீங்கன்னா அது என்னை கேவலப்படுத்துறது ஆயிரும். நாம என்ன, Islam என்ன சொல்லுதுன்னா, நீங்க கடவுளை பார்த்துட்டு அவர் அப்படித்தான் இருக்கான்னு தெரிஞ்சுட்டு அவரை கொண்டாந்து வச்சா பரவாயில்லை. நீங்க வைக்கிற அந்த வடிவத்தில் தான் கடவுள் இருக்கிறார் என்பதை எப்படி உறுதி செஞ்சீங்க? உறுதி செய்யாதனாலதான் ஆயிரக்கணக்கான வடிவம் வந்துருச்சு. ஒரு வடிவத்துல இருந்திருந்தாருன்னு சொன்னா உலகம் பூரா ஒரு வடிவத்துல கொண்டாந்து முன்னாடி வச்சிருப்போம். என்ன பண்றோம்? இவர் ஒரு வடிவத்துல பாக்குறாரு, அவர் வேற ஒரு வடிவத்துல பாக்குறாரு.